எல்லோருக்கும் வணக்கம். மகாத்மா காந்தியின் பொன்மொழி ஒன்றினை பார்க்கலாம். Hate the sin and love the sinner. அருமையான ஒரு வாழ்க்கையில் அவர் பயன்படுத்திய ஒரு குறிக்கோள் பொன்மொழி என்று சொல்லலாம். ஆங்கிலேயருடைய நடவடிக்கைகளை அவருக்கு பிடிக்காது. ஏன்னால் அவர் தேவையில்லாமல் நமது நாட்டை அவர்கள் நாட்டை விட்டு வந்து நமது நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிறார். அவருக்கு எதிராக போராடினார். ஆனால் அவர் ஒருபொழுதும் ஆங்கிலேயர்களை வெறுத்ததாக என்று ஆங்கிலேயர் மேல் அவருக்கு எப்பொழுதும் வெறுப்பு கிடையாது. ஆங்கிலேயர் மேல் அவர் அன்பு பாராட்டினார். ஆனால் அவர்கள் நடவடிக்கைகளை, அவர்கள் கொள்கைகளையும் குறிக்கோள்களையும் எதிர்த்து போராடினார். ஆனால் ஒரு நாளும் ஆங்கிலேயரை எதிர்த்தல்ல, ஆங்கிலேயருடைய ஆட்சியினை இந்தியாவின் மேல் அவர் ஆக்கிரமித்து இருப்பதை எதிர்த்து போராடினார் தவிர ஆங்கிலேயர்களை எதிர்க்கவில்லை. ஆக்கிரமிப்பை எதிர்த்தார், ஆங்கிலேயர்களை எதிர்க்கவில்லை. யாரும் அதை தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. மகாத்மா காந்தி எதிர்த்தது போராடியது எல்லாமே அவருடைய ஆட்சி முறையினைத்தான். தேவையில்லாமல் அங்கிருந்து இங்கே வந்து ஆண்டதை தான் அவர் எதிர்த்தார் தவிர அவர்கள் எப்பொழுதும் ஆங்கிலேயர்களை வெறுத்ததில்லை. அதேபோல் நாமும் தவறுகளை எதிர்க்க வேண்டும், பாவத்தை எதிர்க்க வேண்டும். ஆனால் பாவம் செய்பவர்களை நாம் விரும்ப வேண்டும் என்கிறார் மகாத்மா காந்தி. அப்படி செய்யும்பொழுது நமக்கு யார் மேலும் வெறுப்பு இருக்காது, எதிர்மறையான உணர்வுகள் நம் உடலில் இருக்காது. எதிர்மறையான உணர்வுகள் நம்ம உடலில் இல்லாத பொழுது நமக்கு நோய் நொடி எதுவும் இருக்காது. நமது உடல் நமது ஆரோக்கியமாக இருக்கும். இதற்காகத்தான் பாவத்தை எதிருங்கள், ஆனால் பாவிகளை அல்ல என்கிறார் நமது தேசத்தந்தை மகாத்மா காந்தி அவர்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.